ஆனால் தட்டுப்பாடு என்று சொல்ற அளவுக்கு இல்லை. என்னன்னு சொன்னால், இப்ப அரசாங்கம் ஏற்கனவே முந்தைய அரசாங்கம் என்றாலும் சரி, அதுக்கு முதல் அரசாங்கம் என்றாலும் சரி, அந்த அரசாங்கமாக பயன்படுத்தி கூட அதுல மாட்டுப்படுறதார் அப்பாவியான எங்கட தமிழ் மக்கள் நாங்கள்லாம் மாட்டுப்பட போறோம். அர்ஜுனாவோட நாங்கள் நின்றது உண்மை. இப்ப நானே அர்ஜுனாண்டு இல்ல எந்த அரசியல்வாதி மக்களுக்கு அதனால நான் அர்ஜுனா டாக்டர் சாரோடையும் எடுத்து கதைப்பம் அவருக்கு மெசேஜ் போடுறான் அவர். ஆனால் மக்களுக்கு எதிராக எந்த அரசியல்வாதி செயற்பட்டாலும் மக்களை பொய்மையாக பயன்படுத்தின காலப்போக்கில் அந்த அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும் தூக்கி எறியப்படுவார்கள். இறங்கி நான் என்னன்னு சொன்னால், அர்ஜுனா டாக்டருடைய கொள்கை, அர்ஜுனா டாக்டருடைய செயற்பாடு எனக்கு தற்சமயம் நான் வந்து இப்ப NPP அரசாங்கத்தோட தான் நான் கூடுதலாக இணைஞ்சு செயற்படணும்னு விரும்புறேன். என்னன்னு சொன்னால், நான் உண்மையா இதே சுத்தியோடு செய்யறது தான் விரும்புறேன். போய்
இந்த
நிறைய நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து இந்த பெட்ரோல் தட்டுப்பாடுன்ற ஒரு கருத்து நிலவுது. பெட்ரோல் சைட்ல பார்த்தா ஆட்கள் இருக்கு. அது பற்றிய உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
என்ன சொல்றேன்னு தெரியல. நானும் வந்து இந்த வாகனத்தை கொண்டு வந்து டீசல் அடிக்க தான் வந்தேன். அப்ப டீசல் அடிக்க நான் பலமையா வந்து எனக்கு இப்ப டீசல் முடிஞ்சா நாங்கள் வந்து அடிக்கிற வழக்கம் இந்த ஸ்டேஷன் தான் அடிப்போம். அது Manthikai வடமராட்சியில Manthikai என்ற இடத்துல இருக்கு. ஆனால் தட்டுப்பாடு என்று சொல்ற அளவுக்கு இல்லை. என்னன்னு சொன்னால், இப்ப அரசாங்கம் ஏற்கனவே முந்தைய அரசாங்கம் என்றாலும் சரி, அதுக்கு முதல் அரசாங்கம் என்றாலும் சரி, அந்த 3 வீத வரி இருக்கலும், அந்த 3 வீத வரியில அந்த திருத்தத்தை மேற்கொள்றதுக்கான ஒரு முன்மொழிவை தான் அவ செய்தவ. அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபன ஊழியர்களோ அல்ல பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால நன்மை அடைகிற அந்த மாபியாக்களோ இதை வந்து ஒரு பெரிய அளவில் அதை பயன்படுத்தி இது ஒரு பொய் பிரச்சாரமாக இதுல ஒரு தட்டுப்பாடை ஒரு தானாகவே உருவாக்கி இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன். இதுல தட்டுப்பாடுக்கு ஒன்றும் இல்லை. என்னன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், இந்த அனுரா அரசாங்கம் என்றது மிகவும் ஒரு ஒரு முன்னுதாரணமாக பல வழிகளில் இன்றைக்கு செயற்பட்டு கொண்டிருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும், உலக நாடுகளுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கே இல்லை, அந்த அரசாங்கத்தை வந்து இல்லாத ஒழிக்கிறதுக்கான ஒரு தீய சக்திகள் இப்ப பல வழிகள்ல முடுக்கி விடப்பட்டிருக்கு. அதுல ஒன்றுதான் இந்த பாதாள உலக கோஷ்டி. அடுத்தது எங்களுடைய இந்த நிர்வாக முடக்கங்கள். அப்ப இந்த நிர்வாக முடக்கங்கள் யார் செய்யணும் என்று பார்த்தால், அனுரா அரசாங்கத்தை ஏற்றுக்கொள்ளாத தீய சக்திகள் இந்த தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும். அதுல மாட்டுப்படுறதார் அப்பாவியான எங்கட தமிழ் மக்கள் நாங்கள்லாம் மாட்டுப்பட போறோம். நாங்கள் அன்றாடம் உழைச்சி சாப்பிடுற சனங்களும் மக்களும் தான் இதுல மாட்டுப்பட போறோம். வேற ஒண்ணும் இல்லை. தட்டுப்பாடுன்றது உண்மைக்குள்ள இல்லை, தட்டுப்பாட்டுக்கு இடமே இல்லை.
இப்ப நான் கேட்கிறேன் என்ன காரணத்துக்காக இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு என்ற ஒரு கதை வந்தது?
இப்ப கதை என்னன்னு சொன்னால், இப்ப அதாவது தொழிற்சங்கங்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபன தொழிற்சங்கங்கள் வந்து ஒரு போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். என்னன்னா, அந்த 3 வீத வரி ஏற்கனவே வந்து அரசாங்கத்தால அந்த நிர்ணயிக்கப்பட்டதை விட அவைக்கு இன்ன இவ்வளவு தொகை என்றதை நிர்ணயிக்கப்பட்டதை விட மாற்றாக 3 வீத ஒரு திருத்தம் வந்து ஏற்கனவே 3 வீத வரியை வந்து அவை இவ்வளவு காலம் கொடுத்து கொண்டிருக்குது. ஆனா அந்த 3 வீத இது வந்து அது லீகல் இல்லாதது, அது அன்லீகல், லீகல் இல்லாத ஒரு செயற்பாடு தான் இவ்வளவு காலம் நடந்திருக்கு. அப்ப இந்த அனுரா அரசாங்கம் வந்தா பிறகு அந்த 3 வீத வரியில வந்து திருத்தத்தை மேற்கொள்ள நினைக்கிறான். அந்த திருத்தம் வந்து மேற்கொள்ள நினைக்கல இதால நன்மை அடைஞ்சவர்களார்கள் இந்த தொழிற்சங்கங்கள், அதாவது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தொழிற்சங்கங்கள் நன்மை அடைஞ்சவை. அப்ப அவைக்கு இந்த 3 வீத வரியை இல்லாமல் செய்யக்கல அவைக்கு தங்களுக்குள்ள ஒரு தாக்கம் வருதாண்டு அந்த தாக்கத்தை சாதகமா பயன்படுத்தி ஒரு போராட்டத்தை செய்யணும். அதை ஏற்றுக்கொள்ள தாங்கள் இந்த 3 வீத திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளையில எங்களுக்கு அந்த 3 வீதத்தை வரியை சேர்த்து நீங்கள் இனியும் தரத்தான் வேணும்ன்றதை சொல்லுவேன். ஆனா உண்மைக்கு இல்ல, இது வந்து அரசாங்கம் எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. ஏனென்று சொன்னால் இந்த 3 வீத திருத்தத்தை அரசாங்கம் எடுத்தால், இது அந்த 3 வீத வரியை இல்லாமல் செய்தால் அல்லது அதுக்குரிய மாற்று திருத்தத்தை கொண்டு வைக்கல, இது யார் நன்மை அடைய போயிடும்? மக்கள் தானே நன்மை அடைய போயிடும். ஏன்னா பெட்ரோலியம் எரிபொருள் எல்லாமே குறைய போகிற என்ன குறைய யாருக்கு நன்மை? பொதுமக்களுக்கு தான் நன்மை. பொதுமக்கள் நன்மை அடைவதை எல்லா தீய சக்திகள் வந்து விரும்பில்லை. எங்களை பொதுமக்கள் எப்பவுமே கஷ்டப்பட்டு வறுமைப்பட்டு சின்ன பின்னப்பட்டு சிதைப்பட்டு இருக்கிறது தான் ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் ஒவ்வொரு அந்த மாபியாக்களும் வந்து விரும்பி கொண்டிருக்கணும். அதுலயே ஒரு போராட்டம் தான், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
ஆனா இன்னொரு கேள்வி, இப்ப நீங்கள் வந்து ஆரம்பத்துல பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாக்காக ஒரு கருத்து செயற்பாடு சொல்லியிருந்தீங்க சமூக செயற்பாட்டாளர் என்ற முறையில.
ஆமா,
இப்ப என்ன நீங்க ஒதுங்கிட்டீங்களா இல்ல?
இல்ல ஒதுங்கினாண்டு இல்ல. நாங்கள் இப்ப அர்ஜுனாவோட நாங்கள் நின்றது உண்மை. நாங்கள் இப்ப விலகினதாண்டும் இல்ல. இப்ப நானே அர்ஜுனாண்டு இல்ல, எந்த அரசியல்வாதி மக்களுக்கு ஒரு நன்மையான எதிர்காலத்தை காட்டிக்கொண்டு செல்வனமாக இருந்தால், மக்களை பற்றி யோசிப்பினமாக இருந்தால் அவைகளோட செல்வதான் எங்களுடைய பயணமாக இருக்கின்றது. ஆனால் அர்ஜுனாவுடைய நிலைப்பாடு என்பது அர்ஜுனா நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சனங்கள் ஏற்றுக்கொள்வது. ஆனால் அதே அர்ஜுனா சில சில கதைகள் அல்லது சில செயற்பாடுகள் வந்து மற்றவர்களை புண்படுத்துற மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஒருக்கா தென்படுது. அதனால் நான் அர்ஜுனா டாக்டர் சாரோடையும் எடுத்து கதைப்பம் அவருக்கு மெசேஜ் போடுறான், அவர் எடுக்கிறேன்டா, திருப்பி எடுக்கல. அப்ப நான் ஒருவேளை அவர் எங்கள விருப்பம் இல்லையா அல்லது எங்களை அவர் இணைச்சு கொள்ள விருப்பம் இல்லையோ என்னோ தெரியல. நான் அப்ப அதை பற்றி இன்னும் யோசிக்கல. ஆனால் உண்மைக்குள்ள மக்களுக்கு எவன் உதவி செய்கிறானோ, மக்களின் கஷ்ட துன்பங்கள் எவன் உண்மையா தீர்க்கிறான், சும்மா சொல்லி கொண்டிருக்கலாம் அவங்க தீர்க்கிறோம் சொல்லி. ஆனா அப்படி உண்மையா தீர்க்கிறவன், உண்மையாக செயற்படுறவன் எவனோ அவனுக்கு அவருக்கு பக்கபலமாக நாங்கள் எங்களுடைய அணி, எங்களுடைய இளைஞர்கள், வடமராட்சி இளைஞர்கள் நிச்சயமாக செயற்படுவோம். அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களுக்கு எதிராக எந்த அரசியல்வாதி செயற்பட்டாலும் மக்களை பொய்மையாக பயன்படுத்தி கொண்டு, ஒரு பகடக்காயா பயன்படுத்தி கொண்டு எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு மாயையை உருவாக்கி கொண்டு ஈடுபடுவனமானால் காலப்போக்கில் அந்த அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும் தூக்கி எறியப்படுவார்கள். அது நீங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே உங்களுக்கு ஓரளவு விளங்கும். ஆனா சனம் சரியாக தெளிவாக அடுத்த மே ஆரம்ப பகுதியில உள்ளூராட்சி சபை வரப்போகுதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கணும். அதுல மக்கள் தெளிவா இருக்கணும். அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இனி மக்களோட தீர்மானம் என்ன?
அல்ல, இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கேள்வி, நீங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் களம் இறங்குற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்ல, நான் உண்மைக்குள்ள என்ன பொறுத்தவரையில நான் எல்லாருக்கும் சொல்றதுதான். நான் என்ன பொறுத்தவரை நாங்கள் வளர்ந்த இடம் அப்படி, நாங்கள் இருந்த இடம் அப்படி, என்னுடைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, என்னுடைய உற்றார் உறவினர் எல்லாருமே நாங்கள் தேசத்திற்காக அல்லது தேசத்தின் விழுமியங்களுக்காக கஷ்டப்பட்ட ஒரு குடும்பமாக தான் நாங்கள் இருக்கிறோம். அதுல நாங்கள் மாற மாட்டோம். தேசம் என்ற ரீதியில அது சிங்கள தேசமாக இருந்தாலும் சரி, தமிழ் பிரதேசமாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமான இலங்கையை தான் நான் சொல்றேன். ஏனென்றால் இந்த மக்களுக்கு எவர் சேவை செய்கின்றார்களோ, எவர் மக்களுக்காக கஷ்டப்படுகின்றார்களோ, எவர் மக்களுக்காக உழைக்கின்ற அரசியல்வாதியோ அவருக்கு பக்கபலமாக நாங்கள் நிற்போம். ஆனா உண்மைக்குள்ள எங்களுடைய இலங்கை என்ற ஒரு தேசம், இலங்கை என்ற நாடு ஒரு அழகான நாடு. அந்த நாட்டை நாங்கள் எல்லோரும் சேர்ந்துதான் அதை கட்டி எழுப்ப வேண்டும். அதுக்குள்ள நாங்கள் தமிழர், சிங்களவர், முஸ்லீம் என்றது ஒரு பொய்மை. ஆனால் அதுக்குள்ளேயும் தமிழர்களோட உரிமை என்றது மிக முக்கியம். அந்த உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. அந்த உரிமையை எங்களுக்கு பெற்றுக்கொண்டு அந்த உரிமையினூடாக வழியினூடாக சென்று கொண்டு நாங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய வேண்டும். மற்றது இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. நீங்கள் கேட்டிருந்தீர்கள் உள்ளூராட்சி சபையில நீங்கள் என்ன மாதிரி செயற்பட போறீர்கள் என்று. உண்மைக்குள்ள நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்ற அடிப்படையில அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிற்கிற ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளும் மிகவும் பலமாக இருக்க வேண்டும். தங்களுக்குரிய செயற்பாட்டை மக்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எந்த ஒரு தீய இதுவும் இல்லாமல், ஒரு சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொண்டு செல்கின்ற மனிதர்கள் முன்வர வேண்டும். எங்களுடைய தேசத்தை, எங்களுடைய நாட்டை கட்டி எழுப்ப முன்வர வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கின்றேன்.
தேர்தல் என்று வந்தால் நீங்க எந்த ஒரு கட்சியில கேட்கிற ஐடியா இருக்கு உங்களுக்கு, விருப்பம் இருக்கு உங்களுக்கு?
எனக்கு நான் உண்மைக்குள்ள உங்களுக்கு தெரியும், நான் அர்ஜுனா டாக்டருடைய வடமராட்சி செயற்பாட்டில் என்ன முற்று முழுதாக இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோட, ஒரு பெரிய ஒரு அவாவோட தான் நான் இறங்கி நான் என்னன்னு சொன்னால், அர்ஜுனா டாக்டருடைய கொள்கை, அர்ஜுனா டாக்டருடைய செயற்பாடு, நாங்கள் 2009க்கு பிறகு நாங்கள் எல்லாத்தையும் இழந்து வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய கொள்கைக்கு உடன்பாடாக நாங்கள் அர்ச்சுனா டாக்டர் நான் ஓரளவு பார்த்தேன் நான். ஆனால் அந்த பார்வையின் நிமித்தம் தான் அந்த அவரோட நான் இணைஞ்சு கொண்டேன். எங்களுக்கு எங்களோட தேசத்தை மீட்கிறதுக்கு ஒரு மீட்பார் என்ற ரீதியில அவரை நான் யோசிக்கிறேன். ஆனா காலப்போக்கில காலங்கள் நாட்கள் கடந்து செல்லிக்குள்ள சில செயற்பாடுகள் எங்களை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரையில அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனக்கு தற்சமயம் நான் வந்து இப்ப NPP அரசாங்கத்தோட தான் நான் கூடுதலாக இணைஞ்சு செயற்படணும் என்று விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், அப்படி செயற்பட்டா தான் நான் எங்களோட மக்களுக்கு ஏதோ ஒன்றை செய்யலாம். நான் உண்மையா இதே சுத்தியோடு செய்யறது தான் விரும்புறேன். பொய்மை இல்லாமல் எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் செய்வோம். NPP இப்ப ரஜீவன் எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறார், எங்களுடைய அமைச்சர் அவரும் எங்களுடைய தொடர்புல இருக்கிறார். இளங்குமரன் எனக்கு ஓரளவு தெரியும். மற்றபடி இப்படி தொடர்புல இருக்கிறோம். அவர்கள் அப்படி ஒரு முன்மொழிவை வச்சா நான் ஓகே, அதுல நான் இதே சுத்தியோட செயற்படுவேன்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து எந்த கட்சி வந்து பிரதேச சபைகளை கைப்பற்றும் நினைக்கிறீங்க?
என்னன்னா உண்மைக்குள்ள இதுல மூன்று கட்சிகளுக்கு பெரிய ஒரு நெருக்கடி இருக்கு, போட்டியா இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதுல அர்ஜுனாவும் வருவார், NPP வரும், மற்ற எங்களுடைய சைக்கிள் கட்சியும் வரத்தான் போகின்றது. இந்த மூன்று கட்சிகள்லேயும் தான் ஏன்னா என்ன பொறுத்தவரை ஒரு சின்ன ஒரு போட்டி வரும். ஆனா சைக்கிள் கட்சியும் எங்களோட தேசத்துக்காக பாடுபட்ட ஒரு கட்சி தான், அதை மாற்று கருத்து இல்லை. அவங்கள அந்த நேரத்துல அந்த போராட்ட சூழ்நிலையில செய்து அதே மாதிரி எங்களை தமிழ் கட்சிகள் ஒவ்வொரு தினமும் அப்படி கஷ்டப்பட்டவர். நாங்க இல்ல என்று சொல்லிடாது. ஒரு சிலருடைய செயற்பாட்டால எங்களோட கட்சிகள் எல்லாரையும் நாங்கள் தூக்கி எறிய முடியாது. அவர்கள் நடந்து வந்த பாதை அல்ல அவர்கள் கடந்து வந்த பாதையில தான் நாங்கள் இப்ப நிக்கிறோம். சரி, அது முன்னைய காலங்கள்ல அப்படி ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இப்ப நாங்கள் இப்பதான் நிலைமை வர வரையில உள்ளூராட்சி சபையில NPP-யோட நாங்கள் சேர்ந்து நின்று அல்ல NPP-க்கு ஆதரவாக நின்று, NPP என்றது நாங்கள் இப்ப அனுரான்னு சொல்லல, NPP-யை நாங்கள் எங்கட கட்சியாக்குவோம். இப்ப எங்கட தமிழ் மக்கள் அதாவது வடமாகாணத்துல நாங்கள் எங்கட கட்சியாக்குவோம். NPP-ல ஒரு பலமான ஆட்கள் இருக்க பலமான கேள்விகளை நாங்கள் NPP அரசாங்கத்திட்ட கொடுக்கலாம் தானே. நாங்கள் NPP சார்பா இருந்தாலும் NPP அரசாங்கத்திட்ட பலமான கேள்விகளை கேட்டு அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை தானே. அப்ப NPP அரசாங்கம் சரியாக செயற்பட்டால் NPP அரசாங்கத்துக்கு வாய்ப்புகள் கூடுதலா இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கிராமக்கோடு பெட்ரோல் சைட்டில் வந்து மக்கள் வந்து பெட்ரோல் தட்டுப்பாடுன்ற ஒரு கதை வந்தோடனே எல்லாரும் வந்து நிற்கிறாங்க பாருங்க. அப்படியாக தெரியவில்லை, ஆனால் மக்கள்லாம் இந்த ஒரு அவசரப்பட்டு நிற்கிறாங்க போல கிடக்கு.